தானே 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 தானே
தன்னாலே தானே
தானே தன்னோ தானே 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 தன்னோ தானே
தானே தானே.
தானே தானே தன்னோ தானே தானே.
அவ வேம்புலையும் குழுவிருப்பா, விளையாட்டை யார் அறிவார்?
அப்படியே ஆமா போடே அப்படியே ஆமா அப்படியே அப்படியே சொல்லு.
சூலாயுதத்தில் குழுவிருப்பா, சூழ்ச்சிகளை யார் அறிவார்? கப்பறையில் குழுவிருப்பா, காரணத்தை யார் அறிவார்? கும்பத்தில குழுவிருப்பா, கோளாறை யார் அறிவார்? கும்பக்காரி குலவக்காரி
ஏ அம்மா தாயே பத்திரகாளியே,
கூத்தாடி வந்தவளையம்மா, கூத்தாடி வந்தவளையம்மா,
கூத்தாடி வந்தவளே அம்மா கூத்தாடி வந்தவளே
குற்றங்குற தீர்ப்பவளே பத்திரகாளியம், எங்க குற்றங்குற தீர்ப்பவளே பத்திரகாளி, உனக்கு கோவில் கூட நடக்குதம்மா பத்திரகாளி அம்மா, கோவில் கூட நடக்குதம்மா பத்திரகாளி அம்மா.
காளியம்மா, பத்திரகாளியம்மா, அம்மா தானே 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 தன்னே தானே தானே தன்னோ தானே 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 தன்னோ தானே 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 தன்னோ தானே தானே.
எம்மா மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில மாநிலத்தில் பெயர் விளங்குவோம் சிவல்விளை புதூருல செல்லப்பிள்ளை பத்திரகாளி பூஜை முகம் பார்ப்பதற்கு என்ன பத்திரகாளி அம்மா அகிலமெல்லாம் ஆள்பவளே அகிலாண்ட ஈஸ்வரி அம்மையான பத்திரகாளி ஆடி விளையாடுவாரா பிச்சி பூவாடக்காரி.
அப்படியே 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 ஆமா அப்படியே போடு ஆமா சொல்லு அப்படியே ஆமா அப்படியே ஏ அம்மா பத்திரகாளி அப்படியே
பெரிய ராமன் தங்கை இவா, அந்த பெரிய
ராமன் தங்கையவா, இந்த பெரிய ராமன் தங்கையவா,
பேருலகம் ஆள்பவளே அம்மா பத்திரகாளி, பேருலகம் ஆள்பவளே அம்மா
பத்திரகாளியே, அம்மா பத்திரகாளியே,
பேரருள தரவும் வேணும் தாயே பத்திரகாளியா, பேரருள தரவும் வேணும் தாயே பத்திரகாளி.
பத்திரகாளி அம்மா தானே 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 தன்னானே தானே தன்னோ தானே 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 தன்னோ தானே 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 தன்னோ தானே தானே.
இவன் வெள்ளி நல்ல பிரம்பெடுப்பா விளையாடி வருவாரா, தங்க நல்ல பிரம்பெடுப்பா தாயான பத்திரகாளி செற்க சிவப்பழகி செந்தூர பொட்டழகி மஞ்சள் முகத்தழகி மையுருண்ட கண்ணழகி கண்ணாடி வளையல்காரி கட்டழகி பத்திரகாளி அமிர்தத்தில பிறந்தவளே.
அப்படியே ஆமா அப்படியே அப்படியே சொல்லு ஆமா அப்படியே ஆமா போடு சொல்லு.
அம்மா
அகிலமெல்லாம் ஆள்பவளே அம்மா, அகிலமெல்லாம் ஆள்பவளே.
ஆள்பவளே, அம்மா அகிலமெல்லாம் ஆள்பவளே.
ஹரிராமன் தங்கையாக வந்து பிறந்தவளே எம்மா, ஹரிராமன் தங்கையாக வந்து பிறந்தவளே, அகிலமெல்லாம் ஆள வந்தவா அம்மா பத்திரகாளியா, அகிலமெல்லாம் ஆள வந்தவா அம்மா பத்திரகாளி.
அம்மா நானே நானே தானே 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 தன்னான் தானே தன்னானே தானே தானானே தானே தன்னான் தானே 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 தானானே தானே தன்னான் தானே தன்னானே.
ஆனால் அந்த ஆதிவல்லி கைலாசத்துல ஆண்டவன் பகவானுடைய பேச்சை கேட்டு புட்டாபுரத்துல என் தாயான பத்திரகாளி அப்படி கோட்டை அமைத்து கொலுவிருக்கும் போது அவ கையில் வைத்து விளையாட எந்த எந்த ஆயுதம் எங்கெங்க பிறந்திருக்கு?
ஆமா, பேச்சை கேட்டு பத்திரகாளியே கொலுவிருக்கும் போது எங்க எங்க பிறந்திருக்கு?
சிவல் விளைப்புதூரில சிறந்த திங்க கிழமை என்று மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையிலே
இந்த மதிய உச்சி வேளையிலே
இந்த மக்களை வாழ வைக்க வந்த என் மாயன் தங்கை இந்த பத்திரகாளிக்கு அவ கையில் வைத்து விளையாட எந்த எந்த ஆயுதம் எங்கெங்க பிறந்திருக்கு?
இந்த பத்திரகாளிக்கு ஆமா எங்க எங்க பிறந்திருக்கு?
அவளுக்கு கும்பம் பிறந்த இடம் தாயே பத்திரகாளி,
என் தாயே பத்திரகாளியே, ஏ அம்மா பத்திரகாளியே,
ஏ அம்மா பத்திரகாளி, உனக்கு கும்பகோண பட்டணம் தாயே பத்திரகாளி,
உனக்கு கும்பம் பிறந்த இடம் தாயே பத்திரகாளியே,
ஏ அம்மா பத்திரகாளி.
உனக்கு கும்பகோண பட்டணம் தாயே பத்திரகாளி.
அடியே உனக்கு கும்பம் வந்து பிறந்த போது தாயே பத்திரகாளி,
என் தாயே பத்திரகாளியே,
உனக்கு கூத்தாட பெண் பிறந்தாள் அம்மா பத்திரகாளி,
இவ அம்மா பத்திரகாளியே,
உனக்கு வேம்பு வந்து பிறந்த போது தாயே பத்திரகாளி,
என் தாயே பத்திரகாளியே,
அந்த விஜயநகர் பட்டணமா அம்மா பத்திரகாளி,
எங்க அம்மா பத்திரகாளியே,
உனக்கு வேம்பு வந்து பிறந்த போது தாயே பத்திரகாளி,
என் தாயே பத்திரகாளியே,
ஏ அம்மா பத்திரகாளி,
ஏ அம்மா பத்திரகாளியே,
உனக்கு விளையாட பெண் பிறந்தாள் தாயே பத்திரகாளி.
வேம்பு வந்து பிறந்த போது அம்மா பத்திரகாளியே,
தாயே ஏ அழகு பத்திரகாளி.
இவ விளையாட பெண் பிறந்தாள் தாயே பத்திரகாளி.
உனக்கு கப்பறையும் பிறந்த இடம் தாயே பத்திரகாளி.
என் தாயே பத்திரகாளியே,
அந்த கைலங்கீரி வாசலிலே அம்மா பத்திரகாளி.
எங்க அம்மா பத்திரகாளியே,
உனக்கு கப்பற பிறந்த போது தாயே பத்திரகாளி.
என் தாயே பத்திரகாளியே,
உனக்கு கணக்கு பாட பெண் பிறந்தாள் அம்மா பத்திரகாளி.
எங்க அம்மா பத்திரகாளியே,
உனக்கு சூலம் வந்து பிறந்த இடம் தாயே பத்திரகாளி.
என் தாயே பத்திரகாளியே,
அந்த துள்ளங்கும் மணி மண்டபத்தில் அம்மா பத்திரகாளி.
எங்க அம்மா பத்திரகாளியே,
உனக்கு சூலம் வந்து பிறந்த போது தாயே பத்திரகாளி.
என் தாயே பத்திரகாளியே,
ஏ அம்மா பத்திரகாளி.
ஏ அம்மா பத்திரகாளியே.
உனக்கு சுழட்டியாட பெண் பிறந்தாள் தாயே பத்திரகாளி.
சூளம் வந்து பிறந்த போது அம்மா பத்திரகாளியே,
ஏ அழகு பத்திரகாளி.
சுழட்டியாட பெண் பிறந்தாள் தாயே பத்திரகாளியே.
உனக்கு அக்கினி சட்டி பிறந்த இடம் தாயே பத்திரகாளி.
என் தாயே பத்திரகாளியே,
அழகு ஆடி வள்ளி கையில அம்மா பத்திரகாளி.
எங்க அம்மா பத்திரகாளியே,
அழகு அக்கினி சட்டி பிறந்த போது தாயே பத்திரகாளி.
தாயே பத்திரகாளியே,
உனக்கு ஆடி வர பெண் பிறந்தாள் அம்மா பத்திரகாளி.
எங்க அம்மா பத்திரகாளியே,
உனக்கு பிரம்பு வந்து பிறந்த இடம் தாயே பத்திரகாளி.
தாயே பத்திரகாளியே,
அந்த பிரம்மதேவன் கையில ஈர அம்மா பத்திரகாளி.
எங்க அம்மா பத்திரகாளியே,
உனக்கு பிரம்பு வந்து பிறந்த போது தாயே பத்திரகாளி.
என் தாயே பத்திரகாளியே,
ஏ அம்மா பத்திரகாளி.
ஏ அம்மா பத்திரகாளியே.
உனக்கு பீறி வர பெண் பிறந்தாள் தாயே பத்திரகாளி.
பிரம்பு வந்து பிறந்த போது அம்மா பத்திரகாளி,
தாயே பத்திரகாளி.
சீரிவார பெண் பிறந்தா அம்மா பத்திரகாளி,
அடியே உனக்கு கும்பம் பிறந்த இடம் தாயே பத்திரகாளி.
தாயே பத்திரகாளியே,
கும்பகோண பட்டணமா அம்மா பத்திரகாளி.
எங்க அம்மா பத்திரகாளியே,
உனக்கு கும்பம் வந்து பிறந்த போது தாயே பத்திரகாளி.
என் தாயே பத்திரகாளியே,
கூத்தாட பெண் பிறந்தாள் அம்மா பத்திரகாளி.
எங்க அம்மா பத்திரகாளியே,
உனக்கு வீரப்பள்ளா விரிசடையன் தாயே பத்திரகாளி.
என் தாயே பத்திரகாளியே, ஏ அம்மா பத்திரகாளியே.
ஏ அம்மா பத்திரகாளி. உனக்கு விரித்தாடும் தலைமுடி என் தாயே பத்திரகாளி.
உனக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா அம்மா பத்திரகாளியே,
என் தாயே பத்திரகாளி.
விரிசாடும் தலைமுடி அம்மா பத்திரகாளி.
என் பத்திரகாளி அம்மாளுக்கு கும்பம் பிறந்த இடம் கும்பகோணப்பட்டணமா.
என் பத்திரகாளி அம்மாளுக்கு உனக்கு கும்பகோண பட்டணமா.
கும்பம் வந்து பிறந்த போது கூத்தாட பெண் பிறந்தாள்.
கும்பத்தை தலையில் வைத்து கூத்தாட பெண் பிறந்தாள்.
அக்கினி சட்டி பிறந்த இடம் ஆதிவல்லி கையில இலை.
ஆதிவெள்ளி கையிலே
அக்கினி சட்டி பிறந்த போது ஆடி வர பெண் பிறந்தாள்.
இவ ஆடி வர பெண் பிறந்தாள்.
அது மட்டுமா, பிரம்பு பிறந்த இடம் பிரம்மதேவன் கையில இலை.
ஆமா,
பிரம்பு வந்து பிறந்த போது பீறி வர பெண் பிறந்தாள்.
பீறி வர பெண் பிறந்தார்.
கப்பரை பிறந்த இடம் கையிலேங்கிரி வாசலிலை.
கைலேங்கிரி வாசலிலே
கப்பரை வந்து பிறந்த போது கப்பரை கணக்கெடுத்து கணக்கு பாட பெண் பிறந்தாள்.
கணக்கு பாட பெண் பிறந்தார்.
சூலாயுதம் பிறந்த இடம் துளங்குமணி மண்டபத்தில்.
துளங்கு மணி மண்டபத்தில்
சூலாயுதம் பிறந்த போது சூலாயுதத்தை கையிலெடுத்து சுழட்டியாட பெண் பிறந்தாள்.
சுழட்டியாட பெண் பிறந்தார்.
உனக்கு வேம்பு பிறந்த இடம் விஜயநகர் பட்டணமா.
விஜயநகர் பட்டணமா
வேம்பு வந்து பிறந்த போது உனக்கு விளையாட பெண் பிறந்தாள்.
உனக்கு விளையாட பெண் பிறந்தார்.
ஏ பத்திரகாளி அம்மா, பிரம்பு பிறந்த இடம் பிரம்மதேவன் கையிலை.
ஏ பத்திரகாளி அம்மா, பிரம்மதேவன் கையிலே
பிரம்பு வந்து பிறந்த போது பிரம்ப கையெடுத்து பீறி வர பெண் பிறந்தாள்.
உனக்கு பீறி வர பெண் பிறந்தார்.
உருமி பிறந்த இடம் உத்தராட்ச பூமியிலை.
உத்திராட்ச பூமியிலே
உருமி வந்து பிறந்த போது உருமி சத்தம் கேட்டு உலா வர பெண் பிறந்தாள்.
உலா வர பெண் பிறந்தார்.
பம்பை பிறந்த இடம் பளிங்கு வருடமே அடையிலை.
பளிங்கு வரண மேடையிலே
பம்பை வந்து பிறந்த போது பம்பை சத்தத்தோடு பவனி வர பெண் பிறந்தாள்.
உனக்கு பவனி வர பெண் பிறந்தாள்.
யாருக்கு?
யாருக்கு?
வடக்கு முகமாய் இருக்காளே வரத்துக்காரி.
ஆமா, பத்திரகாளி அம்மாள்.
இந்த சிவல்விளை புதூர சீரும் சிறப்புமா காக்க வந்த என் பொண்ணு பத்திரகாளி அம்மாளுக்கு அப்படியே பிறந்திருக்கா.
அம்மாளுக்கு பிறந்திருக்கா.
என்ன பிறந்திருக்கா?
எப்படி எப்படி எப்படி
எப்படி பிறந்திருக்கா? அவ பிறந்திருக்கா. அவ கையில வச்சு விளையாடுறதுக்கு ஒவ்வொரு ஆயுதமும் அங்கங்க பிறந்திருக்கு.
அங்கங்க பிறந்திருக்கு.
அப்படி அம்மா புட்டாபுரத்துல குழுவிருக்கா. என் ஆதிசக்தி பார்வதியாள் ஆண்டவன் மேல வந்த சந்தேகம் பார்வதிக்கு மறுபடியும் வருது.
ஆமா, பார்வதியால் சந்தேகம் வருது வருது.
ஆகா, சரி அன்னைக்கே கேட்கணும்னு நினைச்சோம், இருக்கட்டும், பகவான்கிட்ட மெதுவா கேட்டுக்கலாம்னு விட்டோம் பாரு.
என்ன நினைச்சோம்? இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா,
பகவான் நம்மளை கண்டுக்கிட மாட்டுக்காரு.
கண்டுக்கிட மாட்டேக்காரு.
ஆகையினால பகவான்கிட்ட நம்மளே கேட்டுருவோம் என்று என் அம்மை ஆமாவா என்று என் அம்மை பார்வதியால் ஆண்டவன் பகவான் படியளந்துட்டு வாராரு.
என்ன? ஆமா, கேட்டுருவோம். ஆமா என்று பார்வதியால்
படி இழந்துட்டு வாராரு.
படியளந்துட்டு வரும்போது பார்வதியால் பகவானுக்கு என்னைக்கும் இல்லாம அன்னைக்கு பாத பூஜை விழுந்து விழுந்து கவனிக்கா.
வரும்போது ஆமா விழுந்து விழுந்து கவனிக்கா.
அடே அப்பா, என்ன
ஏன்னா அங்க சண்டை இழுக்கணும்ல. சண்டை இழுக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமா பேசினா தானே சண்டை வரும்.
இவளுக்கு ஒரு விவரம் தெரியணும்.
விவரம் தெரியணும்.
அதனால பகவானை விழுந்து விழுந்து கவனிக்கா.
கவனிக்கா.
அதான் பாருங்க, அன்னைக்கு அங்க நடந்ததுதான் இன்னைக்கு இங்கேயும் நடக்கு.
என்னய்யா?
ஆமா.
கணவனிடத்துல மனைவிக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும், இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு அப்பா வீட்டுக்கு ஏதாவது கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னா அந்த அம்மா புருஷனை விழுந்து விழுந்து கவனிப்பாங்க.
காரியம் ஆகணும்னா கொண்டு போகணும் ஆமா, விழுந்து விழுந்து கவனிப்பாங்க.
அதே இது மாப்பிள்ளை அவரோட அப்பா அம்மா வீட்டுக்கோ அண்ணன் தங்கச்சிக்கோ ஏதாவது கொண்டு போறாருன்னு வை, அந்த அம்மா முகத்துல ஈ ஆடாது.
ஆமா, ஆமா, ஆடாது ஆடாது, முகம் வாடிரும்.
ஆமா, நீ உழைச்சி உழைச்சி கொண்டு போய் உங்க அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்குமே கொடு அப்படின்னு சொல்லி, ஆமா வாங்கிட்ட எதுக்கியா கொண்டு வர போறா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
ஆமா, கொண்டு போய் குடு, என்கிட்ட கொண்டு வராத. ஆமா ஆமா, பேசுவாங்க பேசுவாங்க.
அதான் பாருங்க, இப்ப இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் அவங்க அப்பா அம்மாவை எப்படி கவனிக்காங்களோ அதே மாதிரி கட்டின புருஷனோட அப்பா அம்மாவை கவனிச்சாங்கன்னு வை, இந்த உலகத்துல மாமியார் சண்டையும் கிடையாது, மாமனார் சண்டையும் கிடையாது.
என்ன தாய்மார்கள் எல்லாம் கவனிக்காங்களோ ஆமா, சண்டையே கிடையாது.
வலது கண்ணு ஒண்ணு இடது கண்ணு ஒண்ணுன்னு பார்க்க கூடாது இல்ல அம்மா.
ஆமா ஆமா
அவங்க அப்பா அம்மா வலது கண்ணுன்னா வீட்டுக்காரோட அப்பா அம்மா இடது கண்ணா பார்க்கணும்.
ஆமா, இடது கண்ணு ஆமா, அப்படி இருந்தா தான்
அப்படி இருந்தா தான் குடும்பத்துல சண்டைங்கிறது இருக்காது.
சண்டையே வராது.
ஆனால் என் பார்வதியால் பகவான் மீது சந்தேகம் கொண்டு விழுந்து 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 பாத பணிவிடைய நடத்துதா.
என்ன சந்தேகம் கொண்டு பாக்காரு.
அப்படி நடத்தும் போது பகவான் பார்க்காரு, என்ன எப்பா என்ன என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு பார்வதியாலோட கவனிப்பு தனி கவனிப்பாலாம் இருக்கு.
ஆமா, என்ன என்ன சொல்லுங்க சொல்லுங்க. தனி கவனிப்பாளா இருக்கு.
அவ ஓடி வந்து தண்ணி கொடுக்கறதும், அடே அப்பா பாத பூஜை நடத்துறதும், நம்மளை சுத்தி சுத்தி வந்து வணங்குறதும், என்ன ஒரு இன்னைக்கு ஒரு ரொம்பலாம் சந்தோஷமா இருக்கு.
தண்ணி கொடுக்கதும், என்ன நடத்துறதும், வணங்குறதும். ஆமா ஆமா, பாப்போம் பாப்போம்.
சரி எதுல போய் முடியுதுன்னு பார்ப்போம் என்று பகவான் அந்த புலித்தோல் ஆசனத்துல உட்கார்ந்திருக்காரு.
ஆமா, உட்கார்ந்து இருக்காரு.
பார்வதி பகவான் கிட்ட மெதுவா நடந்து வாரா.
பையன் நடந்து வாரா.
ஆனா சுவாமி சுவாமி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சுவாமி சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என் பார்வதி, அது மட்டும்தான் வரவே கூடாதும்மா.
என்ன? ஆமா,
உன் சந்தேகமெல்லாம் எங்க போய் முடிஞ்சிருக்குன்னு கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா?
நினைச்சு பாத்தியா?
பார்வதி வேண்டாம் வேண்டாம், நீ என்ன கேட்டாலும் இப்ப நான் பதில் சொல்லுற நிலைமையில இல்ல.
என்ன? வேண்டாம் வேண்டாம், நிலைமையில இல்ல.
பகவானே, நான் ரொம்ப உங்களை என்ன இப்ப கஷ்டமா படுத்த போறேன்.
பகவானே, கஷ்டமா உங்களை படுத்த போறேன்.
நான் சின்னதா ஒரு கேள்வி கேட்டேன்.
ஒரே ஒரு சந்தேகம் தானே,
ஆமா, அந்த சந்தேகத்துக்கு நீங்க பதில் மட்டும் சொல்லுங்க என்று ஆண்டவன் பகவான் அப்படியே பகவானிடத்துல பார்வதியால் கேட்க, அவ என்ன கேட்கா பாருங்க.
பதில சொல்லுங்க. ஆமா, பகவான் கேட்காரு. என்னையா கேட்கிறார்?
பார்வதி, நீ என்ன சொன்னாலும் வேண்டாம்னு சொன்னா கேட்க மாட்டேன், என்ன இருந்தாலும் கேட்டுத்தான் தீர்வம்னு தலைகீழ நிப்ப.
பார்வதி கேட்க மாட்டேன், தலைகீழ நிக்க.
அதான் சொல்லுவாங்க, பக்கவாதத்துக்கு மருந்து உண்டு, பெண்களோட பிடிவாதத்துக்கு அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னைக்கும் மருந்து கிடையாது.
என்ன மருந்து உண்டு, மருந்தே கிடையாது.
நடத்தணும்னு நினைச்சா நடத்தி காட்டியே ஆகணும்.
நினைச்சா நடத்தியே தீரணும்.
ஆகையினால் நீ வேண்டாம் கேட்காதன்னு சொன்னா கேட்கவா போற?
என்ன
ஐயா இனத்தை கடத்தணும், ஓ நடத்தணுமா?
நடத்தி காட்டணுமுங்க. ஆமா,
நானும் மத்தியான சாப்பாட்டை கடத்த போறேன்னு நினைச்சேன்.
மத்தியான சாப்பாட்டை கடத்தி கொண்டு போய் என்ன பண்ண?
ராத்திரி சாப்பிட்டுக்கலாம்ல?
தண்ணியை ஊத்தி கொதிக்க வச்சுக்கலாம்ல.
ஆமா வச்சுக்கலாம்.
ஆகையினால் பார்த்தார் பகவான்.
ஆமா பகவான் கேட்காரு கேட்காரு, உனக்கு என்னம்மா வேணும், என்ன சந்தேகம் என்கிட்ட கேளு.
பார்வதியாரிடத்துல கேட்காரு, உனக்கு என்னம்மா வேணும், என்ன சந்தேகம் கேளு. ஆனா எதுவும் வில்லங்கமா கேட்டுறாத, எனக்கு ஏற்கனவே முன்னாடி முன்னாடி வரும், மூக்கு மேல கோபம் வரும்.
ஆமா என்னது வரும்? மூக்கு மேல கோபம் வரும்,
நீ வில்லங்கமா ஏதாவது ஒரு வேலையை பார்த்து வச்சுட்டு அப்புறம் நான் கோபப்பட்டேன் குத்துதே குடையுதேன்னு என்கிட்ட கேட்கக்கூடாது என்று ஆண்டவன் பகவான் சொல்ல, அப்ப பார்வதியால் பகவானிடத்துல கேட்க,
கேட்க கூடாது. ஆமா பகவான் சொல்ல பகவானிடத்துல கேட்கின்றார்,
என் ஆண்டவனே பகவானே, அகில உலகமெல்லாம் படைத்த இறைவா, ஈசனே இறையோனே, இறையலக்கு எம்பரம்பொருளே,
படைத்த இறைவா, இறையளக்கும் பரம்பொருளே ஆண்டவா.
ஆண்டவா நீங்க எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
என்ன சொல்லுவீங்க தெரியுமா?
என்ன சொல்லுவீங்க?
பார்வதி, இந்த அகில நல்ல உலகத்திலே தூணோ நான் தானம்மா, துரும்பதும் நான் தானம்மா, ஆகாயமோ நான் தானம்மா, பூலோகமோ நான் தானம்மா, சந்திரனோ நான் தானம்மா, சூரியனோ நான் தானம்மா, வாயுவும் நான் தானம்மா, வருணனும் நான் தானம்மா, நான் அசைந்தால் அகிலமல்ல, நான் அசைந்தால் அகிலமல்ல அசையும் என்று சொன்னவரே.
ஏ பார்வதி, ஆமா ஆமா போடு ஆமா நான் அசைந்தால் அகிலமல்ல, நான் அசைந்தால் அகிலமல்ல அசையும் என்று சொன்னவரே.
அடியே ஆண்டவா, வாயு பகவானு நான் தான், வருணனு நான் தான், காற்று நான் தான், மழையும் நான் தான், வெயிலும் நான் தான், இரவு நான் தான், ஒளியும் நான் தான், பகலும் நான் தான்,
மழையும் நான் தான், ஒளியும் நான் தான், இருளும் நான் தான், ஒளியும் நான் தான், வெளிச்சமும் நான் தான்,
சந்திரனும் நான் தான், சூரியனும் நான் தான், எல்லாமே நான் தான், நான் தான், நான் தான்னு சொல்லுவீங்களே.
சூரியனும் நான் தான். நான் சொல்லுவீங்களே,
நான் அசைந்தால் அசையும் இந்த அகிலமெல்லாம்
அசையும் இந்த அகிலமெல்லாம் பகவானே.
அப்படின்னு சொல்லுவீங்களே பகவானே. ஆனால் இந்த உலகத்துல உங்களுடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன் சொல்லுவீங்களே.
ஆமா இந்த உலகத்திலே சூரியன் சொல்லுகிறீர்களே,
நான் ஒரு கண் இல்லாட்டி ஒரு கண்ணை திறக்காவிட்டால் இந்த உலகம் இருள்மயமா சூழ்ந்துரும்னு சொல்லுவீங்களே பகவானே.
திறக்காவிட்டால் சொல்லுகிறீர்களே பகவானே, இத நான் எப்படி நம்ப?
இதை எப்படி நான் நம்பட்டும்? உங்க கண்ணு சூரியனும் சந்திரனும்னா எப்படி நம்ப முடியும்?
ஆமா எப்படி நம்ப முடியும்?
பார்வதி, என்னம்மா என்ன என்ன?
ஏ பார்வதி, என்ன என்ன ஒரு நாள் இல்லாம இன்னைக்கு என்ன நீ இத்தனை கேள்வி கேட்க என்கிட்ட?
ஆமா, இத்தனை நாளா இல்லாத கேள்வி இப்ப என்ன பார்த்து கேட்கியம்மா, என்னாச்சு உனக்கு?
ஆமா ஆமா என்னாச்சு உனக்கு?
சரி, என்ன இப்போ வலதுகண் சூரியன் இடதுகண் சந்திரனுங்க, அதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஆமா நம்பிக்கை இல்ல, நம்பிக்கை இல்ல. எப்ப பார்த்தாலும் நீங்க எதையாவது உங்களை நீங்களே பெருமையா சொல்லிக்கிடுவீங்க,
என்ன?
பெருமையா சொல்லிக்கிடுவீங்க,
அத என்னால தாங்கிக்கிட முடியல, சீரணிக்க முடியலன்னா சீரக தண்ணி குடி, செமிச்சிரும்.
ஜீரணிக்க முடியல. ஆமா, செமிச்சிரும் செமிச்சிரும்.
ஆகையினால் எல்லாமே நான் தான் நான் தான் நான் தான் சொல்லுவீங்களே.
சொல்லுகிறீர்களே.
வலதுகண் சூரியன் இடதுகண் சந்திரன் நான் சொல்லுதேன்.
சொல்லுகின்றேன்.
பார்வதி, இப்ப நான் என்ன என் கண்ணை மறைச்சா உங்ககிட்ட காட்ட முடியும், நிரூபிக்க முடியும்?
பார்வதி, காட்ட முடியும், முடியும்,
பகவான் சொல்லுவதை நீ நம்பித்தான் ஆகணும்.
ஆக வேண்டும்.
அது எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே என்று ஆண்டவன் பகவானின் அம்மையுமை பார்வதியாரிடத்திலே சொல்ல, பார்வதி சும்மா இருந்தாளா?
ஆமா என்று பார்வதியாரிடத்திலே சொல்ல, சும்மா இருப்பாளா?
பார்வதிக்கு எப்படியாவது அது உண்மையா பொய்யான்னு நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல பகவான் பார்வதியாரிடத்துல பேசிவிட்டு தியானத்துல இருக்காரு.
பார்க்கணும் பார்க்கணும் எண்ணத்திலே பேசிவிட்டு இருக்கின்றார்.
என் அம்மை பார்வதியாள் அவ அன்னம் போல நடை நடந்து
பார்வதியால் நடை நடந்து பார்வதியால் பார்வதியால் பின்னால் வந்து
அவ ஆதிசக்தி பார்வதியாள் அவ ஆசனத்தி பெண்ணால் வந்து அவ இருகரத்தை அடித்து அந்த ஈஸ்வரோட கண்ணதையோ
தான் எடுத்து அந்த கண்ணதையோ
ஈஸ்வரோட கண்ணதையோ
கண்ணதையோ
அந்த ஈஸ்வரியால் மறைப்பாளோ
ஈசனோட கண்ணதையோ
ஈஸ்வரோட கண்ணதையோ
அந்த ஈஸ்வரியால் மறைப்பாளா.
நம்ம பகவானோட கண்களை தான் அந்த பார்வதியா மறைப்பாளா.
கண்களை தான்
அவ இருகரம் தான் எடுத்து ஈசன் வலது கண்ணோ இடது கண்ணோ அந்த வடிவழகி மறைக்கும் போது
மறைப்பாளா. தானே அடுத்து இடது கண்ணோ மறைக்கும் போது
எம்மா ஒளி சூழ்ந்த உலகமெல்லாம் அது இருள்மயமா சூடுதையா. இந்த அகில நல்ல உலகமெல்லாம் அடர்ந்த இருள்மயமா மாறுதையா. அம்மா சூரியனும் மறைந்து போல் இந்த சொல்லுலகம் இருள் சூழ இந்த பாருலகம் அத்தனையோ எம்ம பாருலகம் அத்தனையோ ஐயா படருதையா இருளா.
அருளகாத்தனையோ அருளகாத்தனையோ படருதையா இருளது.
பார்வதி சும்மா இருந்தாளா?
சும்மா இருப்பாளா?
இருப்பாளா?
இருக்க மாட்டாளா?
இருக்க மாட்டாள்ல.
ஆமா.
பகவானுக்கு பின்னாடி வந்தா
அப்படியே பகவானுக்கு தெரியாம பகவானுக்கு பின்னாடி வாரா.
இரு கரத்தையும் எடுத்தா
ரெண்டு கையவும் எடுத்தால்
ஈஸ்வரனோட வலது கண்ணையும் இடது கண்ணையும் சிக்குன்னு இறுக்கி மறைச்சிட்டான்.
சேர்த்து கண்ணை பொத்திட்டான்.
பொத்துன உடனே பகவான் கண்ணை மறைத்த நேரத்துல பார் உலகமெல்லாம் இருள் படர்ந்து வருது.
ஆமா. மறைத்த நேரத்திலே வருது.
ஆகா, அப்ப பகவான் சொன்னது உண்மையா போச்சே.
ஆஹா, உண்மையா போச்ச, உண்மையா போச்ச.
ஆகா, வலது கண் சூரியன் என்னாரு, இடது கண் சந்திரன் என்னாரு.
ஆஹா, ஆமா, சந்திரன் சொன்னாரு.
அவர் சொன்னது உண்மைதானே.
உண்மைதான உண்மைதான.
இப்ப பார்த்தா பகவான் வலது கண்ணையும் இடது கண்ணையும் மறைச்ச உடனே என்னம்மா பகவான் வலது கண்ணையும் இடது கண்ணையும் மறைச்ச உடனே, உலகமெல்லாம் இருள் சூழ்ந்து போச்சே.
ஆமா. மறைத்த உடனே அதை எடுக்க சொல்லிருமான்னு கேட்க. மறைத்த உடனே இருள் சூழ்ந்து போச்ச.
ஆகா, பகவான் நம்மளை என்ன பண்ண காத்திருக்காரோ தெரியலையே
தெரியலையே தெரியலையே தெரியலையே, பண்ணக்கூடாத தப்ப பண்ணிட்டோமே ஆமா.
என்று பார்வதியால் அப்படி பயந்து நிற்கும் போது
பார்வதியார் பயந்து நிற்கும் பொழுது நினைக்காரு, ஏ பார்வதி,
பகவான் நினைக்காரு, பார்வதி, என்ன ரெண்டு கண்ணை மறைச்சா இந்த உலகத்துக்கு ஒளி கொடுக்க முடியாதுன்னு நினைச்சியா?
நினைத்தாயா நினைத்தாயா?
ஏ பார்வதி, நான் அகில உலகத்தையே படைச்சி அரசாட்சி செய்யக்கூடிய ஆதி கரை கண்ட சிவபெருமான்,
ஏ பார்வதி, ஆதி கரை கண்ட சிவபெருமான்
என்ன பரிசோதனை செய்து பாக்கியா நீ?
பார்க்கிறாயா பார்க்கிறாயா? ஆமா
என்ன பரிசோதனை செஞ்சு பாக்கியா நீ?
ஆமா ஆமா, இது ஒன்ன வச்சுக்கிடத.
இரு ஒன்ன வச்சுக்கிடுத என்று கடாய உரிக்க மாதிரி உரிக்கல ஜாயிண்ட்டுக்காரம்மாவ.
ஆமா, யார ஒன்னியவா? ஐயோ பாவையா.
ஆனால் பார்த்தார் பகவான், இவன் வலது கண்ணையும் இடது கண்ணையும் தான் புத்திருக்கா.
ஆமா ஆமா, பகவான் பொத்தி இருக்கார்.
ஆண்டவனாதிகரை கண்ட சிவபெருமான் அவர் என்ன செய்தார் பாருங்க.
ஆமா, அவர் என்னையா செய்கின்றார்?
அங்கே உச்சி கண்ண திறப்பாரா திறப்பாரா.
இறப்பாரா?
அவர் உலகத்துக்கு ஒளி கொடுக்க ஒளி கொடுக்க
அவர் உச்சி கண்ண திறப்பாரா திறப்பாரா?
திறப்பாரா.
இந்த உலகத்துக்கு ஒளி கொடுக்க ஒளி கொடுக்க.
அவர் நெற்றி கண்ண தாண்டி இறந்து அவர் நீடு ஒளி கொடுப்பார். அவர் நெற்றி கண்ண திறக்கும் போது இருண்ட இந்த உலகம் எல்லாம்.